அகில உலக பரபிரம்ம ஜோதி எனது மகர ஜோதி, எனது மகர ஜோதி. என்னோட பதிவு பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நூறு நன்மைகள் நடக்கணும்னு மனதார வேண்டிக்கிறேன். அதாவது இது எப்படி சொல்வது, பார்த்ததை பார்த்ததை பார்க்கலன்னும், கேட்டதை கேட்கலன்னும், கேட்காததை கேட்டோம்னு சொல்லக்கூடாது இந்த உடல் என்பது. பார்த்ததை பார்க்கலன்னும், கேட்காததை கேட்டோம்னும், கேட்டதை கேட்கலன்னும் சொல்லக்கூடாது இந்த உடல். அப்போ எனது சகோதரர்களில் ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, பச்சை காவி நாட்டோட தேசிய கொடியோட வரணும், கோமணம், உள்ளாடைகள் இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ இதாட்டம் ஒரு தமிழன் உடுத்திருக்கிறானே, இதாட்டம் ஒரு தமிழன் உடுத்திருக்கிறானே, ஆனால் வடநாட்டில் இது கூட இல்லாமல் நான் தான் சிவன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அதெல்லாம் சகோதரனுக்கு அதெல்லாம் இல்லை. சகோதரன் என்னன்னா, நான் சொல்லாததை நான் சொல்லாததை ஒன்றை சொன்னதா சொல்லியிருக்கிறான், சொல்லாததை ஒன்றை சொல்லதா சொல்லியிருக்கிறான். என்ன சொல்லியிருக்கிறான்னா, சாந்தன் சாம்ராஜ் கபில் தேவ் இவர்கள் இந்த நாட்டை ஆட்சி செய்யலைன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இவர்கள் அந்த ஆட்சி பதவி, அதாவது புரியுதாப்பா? ஏய் பஞ்சபாண்டவர்கள் ஆட்களே, காங்கிரஸ் பஞ்சபாண்டவர்கள் சொல்லி வர்றே இல்லையா காங்கிரஸ் காங்கிரஸ்ன்னு, நீங்களும் புரிஞ்சுக்கிடுங்க. பின்ன இந்த தாமரை, தாமரைன்னா பிரம்மாவோட தாமரை, இந்த தாமரை நாங்கள் தான் இந்த பாரதத்தை ஆளுவோம்னு சொல்றீங்க இல்லையா, நீங்கள்லாம் ஆள இயலாது. இந்த சேலத்தில் பிறந்த சாந்தன் சாம்ராஜ் கபில் தேவ் அவர்கள் இந்த ரெண்டு பேர்களில் பாரதத்தை ஆள போகிறாங்க. இது உலக பூர்வமாக அவங்களாவே சொல்லி வர்றாங்க. இதில் நீங்கள் அப்படி ஆளலைன்னா நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் அந்த பதவிக்கு நீங்கள் சாந்தன் சாம்ராஜா இருக்கட்டும், கபில் தேவ் இது ஆளலைன்னா நான் வந்து கோயம்புத்தூர் கலெக்டர் ஆஃபீஸ் மண் முன்னாடி தீ குளிச்சு இது பண்ணிடுவேன் அப்படின்னு நான் சொல்லதா அவரு பதிவிட்டிருக்கிறாரு. எப்பா நான் அப்படி சொன்னனா? உடல் ஆத்மா அழியக்கூடாது, உடல் ஆத்மா அழியக்கூடாது, உடல் ஆத்மா அழியக்கூடாது, உடல் ஆத்மா அழியக்கூடாதுன்னு சொல்லிட்டு வரும்போது அப்போ உன் புத்தி எங்கே போகுது? உன் புத்தி எங்கே போகுது? அப்போ உனக்கு கர்வம், உன் கூட பிறப்பு, புரியுதா? உனக்கு கர்வம், உன் கூட பிறப்பு. அப்போ கலெக்டர் ஆஃபீஸ் மத்தியில் நான் ஏன்ப்பா போய் தீ குளிக்கணும்? ஏன்னா நான் ஒன்னே ஒன்று சொல்லாததை நீ சொன்னோம்னு சொல்லும்போது இப்போ நான் சொல்கிறேன், நான் இப்போ சொல்கிறேனப்பா, ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைய நாள்ல இருந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நாளுக்குள்ள நீங்கள் இந்த பாரத பிரதமர் ஆயிட்டீங்கன்னா பாரத பிரதமர் ஆயிட்டீங்கன்னா இந்த உடலானது தூக்கில தொங்கும். புரியுதா? இது இந்த தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்கும் நான் சொல்ல விரும்புகிறேன். இவர்கள் இந்த சாந்தன் சாம்ராஜ்ங்கிறவனும் இந்த கபில் தேவ் அப்படிங்கிற அந்த ஐயா அவர்களும் இந்த பாரத பிரதமர் அது வேண்டாம், இந்த தமிழ்நாட்டுக்குள்ள முதல்வர் ஆனா போதும். இந்த தமிழ்நாட்டுக்குள்ள முதல்வர் ஆனா போதும். நான் வந்து என் மண்ணு என் மண்ணு காந்தி மதி அந்த பூமியில நான் தூக்கில தொங்கிடுறேன் புளிய மரத்துல. இது நான் பதிவு பண்றது அல்லாம நான் எப்பப்பா கலெக்டர் ஆபீஸ் மத்தியில தீக்குளிப்பேன், நீங்க இந்த நாட்டை ஆளலைன்னா உங்களுக்கு இந்த உலகத்துல நூற்றம்பத்தாறு தேசம், இப்ப நூத்தி தொண்ணூத்தி நாலு நாடு இரநூறு நாடு சொல்லிட்டு போறாங்க. அதெல்லாம் அவங்களை சார்ந்தது, உங்களை சார்ந்தது. எனக்கு என் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில நீங்க ஆண்டா போதும். புரியுதா? என் தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க நல்லது செஞ்சா போதும். நீங்க இந்தியாவை ஆளுவீங்களோ இல்லை உலகத்தை ஆட்சி பண்ணுவீங்களோ அதெல்லாம் எனக்கு விழுது, அதெல்லாம் எனக்கு பெருசு. புரியுதா? நீ என்னத்த அறிவாளி இந்த உலகத்தை ஆட்சி பண்றதா இருந்தாலும் இந்த கேரளா கேரளா பூமியை ஒன்று ஆண்டு காட்டு. இந்த திருவனந்தபுரத்திலிருந்து இந்தியா மாநிலத்திலே சின்ன மாநிலம் கேரளா, இந்த கேரளாவுக்கு மட்டும் முதல்வர் ஆய்காட்டு. இல்லை இந்த கேரளா மக்கள்கிட்ட நீ தான் ஒரு அழிவில்லாத ஆட்சியாளன் சொல்லி காட்டு. இல்லப்பா நீ தான் ஐயப்பன் அப்படின்னு மட்டும் நிரூபிச்சு காட்டு. இது உன்னால முடிஞ்சா மற்றதெல்லாம் முடியும்னு நான் நம்புவேன். ஆனால் நான் கலெக்டர் ஆஃபீஸ் மத்தியில் தீக்குளிப்பேன், இதெல்லாம் உனக்கு காமெடியாக போச்சா? எப்பா இந்த நாள்ல இருந்து இந்த நாளுக்குள்ள நீங்க இந்த தமிழ்நாட்டுக்கு முதல்வர் ஆயிட்டீங்கன்னா நான் இந்த நாளில் இந்த நாளில் காலையில் பிறக்கப்பட்டேன். இந்த வருடம் இந்த நாள் இந்த நாளை ஜாதகம் எல்லாம் கணிச்சு கணிக்கக்கூடியவன் தானே. இந்த நாளை கணிச்சிக்கோ, என்ன கிழமை எல்லாம் கணிச்சிக்கோ. இந்த நாளில் நீங்கள் இந்த நாளுக்குள்ளே நீங்கள் இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே முதல்வர் ஆகலைன்னா, புரியுதா? முதல்வர் ஆகலைன்னா நான் உங்களை என்ன சொல்லணும்? இல்லை ஆயிட்டீங்கன்னா நான் என் மண்ணில் புளிய மரத்தில் தூக்கில் தொங்குறேன். புரியுதா? தூக்கில் தொங்குறேன். ஏன்னா அது மரணம் கிடையாது, மறுபடியும் நான் தோன்றி வருவேன். ஆனால் எரிஞ்சி போனா தான் மரணம். அப்போ நான் ஏன்ப்பா சாகாலேனோ? நான் தூக்கில் தொங்கிட்டு மறைஞ்சிடுறேன், மறுபடியும் தோன்றி வருவேன். உங்களுக்கு இந்த பாடத்தை சொல்லி புரிய வைப்பதற்கு. புரியுதா? அப்போ தெய்வீகம் பச்சை இச்சாசக்தி. நீ சொல்ற சிவா சிவா அந்த சக்தி இச்சாசக்தி, இது கிரியாசக்தி, இது ஞானாசக்தி. இந்த குழந்தை ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த குழந்தை இதை அக்னிக்கு இரையாக கூடாது, அக்னிக்கு இரையாக கூடாதுன்னு சொல்லி வர்றவ. நான் கோயம்புத்தூர் மாவட்டம் கலெக்டர், பெரிய ஆள் இல்லை, அவர் மத்தியில் நான் ஏன் தீ குளிக்கணும்? நீ உலகத்துல உலகத்துல இந்த வெள்ளையங்கிரி மலையை நீ தூக்குவேன். சோம்பேறி என்ன சொல்லுவோம்னா, நான் இந்த மலையை தூக்கிடுவேன் தூக்கிடுவோம்மா. சோம்பேறியால எப்படி மலையை தூக்க முடியும்? இடும்ப ரெண்டு மலையை தூக்கிட்டு வந்துட்டான். அப்போ அதை தான் இந்த ம மக்கள் நம்புறாங்க. அதே மத்தியில நீ இடும்பனா இருந்துட்டு போ, ரெண்டு மலையை தூக்குறேன் தூக்குறேன்னு நீ சொல்லிக்கிட்டு நான் நம்பணும்ல. அழிவில்லாத ஆட்சியாளர் கர்வம். இந்த நாளில் நான் தூக்கிலே தொங்குறப்பா புளிய மரத்து மூட்டில். ஆனா இந்த நாளுக்குள்ள இந்த நாளுக்குள்ள நீ ஆகலைன்னா உன் குழந்தைய பலி கொடுத்துருவியா? உன் குழந்தைய தீக்குளிக்க வச்சிருவியா? சாந்தன் சாம்ராஜி செய்வியாப்பா? உன் உயிரெல்லாம் எனக்கு வேண்டாம், உன் மனைவி உன் குருநாதர் உயிர் எதுவுமே வேண்டாம். உன் குழந்தை உன் குழந்தைய சேலம் கலெக்டர் ஆஃபீஸ் மத்தியில் தீக்குளிக்க வச்சிருவியா? சொல்லும் போது எவ்வளோ வேதனை இருக்கு, சொல்லும் போது எவ்வளோ வேதனை இருக்கு. சொல்லும் போது ஒரு பதிவு சொக்கனோட திருவிளையாடலே நாடக மேதை தான் இது. நான் ஏதோ ஒரு பாணியில நடத்திக்கிட்டு வந்தேன். ஆனால் அது உள்ள நீங்கள் வந்து ஆ நாங்கள் தான் நாட்டை ஆள போவோம், பிரதமர் மோடிக்கு இதா. நீ வந்து பாரத பிரதமர் நீ என்னென்ன செய்ய விரும்புறியோ அதெல்லாம் என்ன போல பாரத பிரதமர் நரேந்திர மோடியை கழுதையில ஆக்கி காட்டு, இல்லை ராகுல் காந்தியை கழுதையில ஏற்றி காட்டு, இல்லை நித்யானந்த சாமியை பன்றியில ஏற்றி காட்டு. இதை கண்ணில் மற்றவங்களுக்கு காட்டு காட்டுப்பா. இந்த தமிழ்நாட்டுக்குள்ள பெரிய பெரிய ரவுடிகள்லாம் இருக்கிறாங்க இல்லையா, எல்லாத்தையும் ஒழுக்கமா இருந்துக்கிடுங்கன்னு நேராக சொல்லு. ஒவ்வொரு ஆளோட பேரை எடுத்து வச்சு சொல்லு பார்ப்போம். இந்த தென் மாவட்டத்தில் பத்து ரவுடிகள் எடுத்துக்கோ, பத்து ரவுடிகள் ஒழுக்கமா இருக்கலன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் ஆட்சிக்கு வந்த அப்புறம் எல்லாத்தையும் அழிச்சிடுவேன் சொல்லு பார்ப்போம். பார்ப்போம்பா. என்னப்பா ஒரு மாவட்டத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு, ஒரு மாவட்டம் சேலம் மாவட்டம், என்னோட பயணம் எல்லாமே சேலம் தான். சேலத்தில் சேலத்தில் இருந்து எனக்கு உதவி பண்ணுற நபர் மூலமாக தான் நான் இப்படி பேசிட்டு வர்றேன். எனக்கு உதவி பண்ணுறது சேலத்திலிருந்து சத்திய பிரபு அந்த ஐயா தான். கொரோனால இருந்து கொரோனால இருந்து இன்னைய நாள் வரை இன்னைய நாள் வரை எனக்கு உதவி. சாமி உனக்கு என்ன வேணும்? ஐயா எனக்கு இது வேணும், இந்தா ஐயா இந்தா, ஐயா இந்தா, சேலத்திலிருந்து ஒரு சத்திய பிரபு வெட்டவெளி, ஒரு மாதாபிதாவோட ஒரு குழந்தை, ஒரு டாக்டர், ஒரு மருத்துவர், எனக்கு அன்னைய நாள்லேருந்து இன்னைய நாள் வரை உதவி பண்ணுறாரு. அவரோட முகத்தை ஒரு முறை தான் நான் பார்த்தேன். ஆனால் அன்னைய நாள்லேருந்து இன்னைய நாள் வரை கொரோனா லாக்டவுன், ஒரு டீ கேட்டால் யாரும் தரல. ஒரு சிறுநீர் கழிப்ப போனால் அஞ்சு ரூபா கேட்டாங்க. மலம் கழிப்ப போகிறதுக்கு ராமேஸ்வரத்தில் பத்து ரூபா கேட்டாங்க, பத்து ரூபா. அப்போ இந்த வேஷம் அணிஞ்சு இந்த பாரதத்தில் எந்த ஆண்டு அனுபவிச்சோம் இப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் இந்த உடல் அழியக்கூடாது, ஆத்மா அழியக்கூடாதுன்னு சொன்னேன். நீ என்ன ஜீவகாருண்யம் உதவி பண்ணாலும், நீ என்ன ஜீவகாருண்யம் உதவி பண்ணாலும் சரி, இந்த அண்டத்தில் நீ என்னத்தை உருவாக்கினாலும் சரி, உனக்கு கர்வம், கர்வம் கூட பிறப்பு. உனக்கு முக்தி வாதல் திறக்காது, சித்தி வாதல் திறக்காது, புத்தி வாதல் திறக்காது. சும்மா வேணா போட்டி போட்டுக்கிடலாம். எப்பா நான் எல்லா விலங்கு எல்லா விலங்கும் எல்லா பறவை அனைத்து உயிரினம் கடந்து வந்த ஒரு மிருகம். இந்த மிருகத்திட்ட நீ ஏன் போட்டி போட்டு ஜெயிக்கிற? இந்த விலங்கு கூட நீ ஏன் போட்டி போட்டு ஜெயிக்கிற? இந்த விலங்கு மற்றுள்ள விலங்கெல்லாம் எரியக்கூடாது எரியக்கூடாது, காப்பாத்திக்கோ காப்பாத்திக்கோன்னு சொன்னா இந்த விலங்கு நான் தீ குளிச்சு இறப்பேன் எப்படிப்பா சொல்லும்? இது குழந்தை, இந்த குழந்தை தான் உன் குழந்தைக்கு இருக்கு, இந்த குழந்தை தான் உன் மனைவிக்கு இருக்கு, இந்த குழந்தை தான் உனக்கு இருக்கு, இந்த குழந்தை தான் உன் குரு கபில் தேவுக்கு இருக்கு, இந்த குழந்தை தான் ஒரு ஸ்ரீதேவி அம்மாக்கு இருக்கு, இந்த குழந்தை தான் கிருஷ்ணவேணி அம்மாக்கு இருக்கு, இந்த குழந்தை தான் எல்லா ஆத்மாக்களும் இருக்கு. ஆனா இது அக்னிக்கு எறையக்கூடாதுன்னு நான் சொல்லி வந்தா நீ இல்லாததை சொல்ற. நீ நாட்டா, நீ முதல்வராக இருந்து தமிழ்நாட்டுக்கு ஆகி காட்டு, இல்லை ஒன்று செய். சேலம் சேவலம் சேலம் மாவட்டத்துக்கு ஒரு எம்எல்ஏ ஆக்கி காட்டு, இல்லை பாண்டிச்சேரிக்கு ஒரு முதல்வராகி காட்டு. ரங்கசாமி நாராயணசாமி போதும். இனிமே அழிவில்லாத ஆட்சியாளர் கபில் தேவ். கா பிரம்மா, பி பிரம்மா, இல் கபில் கல்கி தேவ், கபில் தேவ். அந்த பேரு பொருத்தம், அந்த முகம் சாந்தம் சமாதானம், குழந்தை மாதிரி சொற்பொழிவு, அப்படி பழகு. நான் இச்சாசக்தி கிரியாசக்தி, நாட்டில் தேசியம், எல்லா மனிதனோட உடல், எல்லா மனிதனும் விநாயகன் விநாயகி. அப்போ இந்த பாரத பூமியில ஒரு கதை நான் கேட்டிருக்கிறேன். இந்த பாரத பூமியில எல்லா மாநிலத்தில் உள்ளவரையும் கூப்பிட்டுட்டாங்க. பஞ்சாபி, மகாராஷ்டிரா, குஜராத், டெல்லி, எல்லா மாநில மாநிலத்தில் உள்ளவங்களையும் இந்த இந்தியா தேசத்தில் எல்லா மாநிலத்தில் உள்ள வீரன் வீரன் யாருன்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டாச்சு. யாரு? பிரிட்டிஷ் அரசாங்கம்.
கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, குஜராத், டெல்லி எல்லா மாநிலத்துக்குள்ளோடையும் பிரிட்டிஷ்காரன் கூப்பிட்டான். எல்லாருக்கும் ஒரு பொறுப்பு, காட்டுக்குள்ளே போய் புளியை பிடிச்சிட்டு வரணும். எப்படி காட்டுக்குள்ளே போய் புளியை பிடிச்சிட்டு வரணும்? இது கதை தான் கேட்டியா? இது கதை தான். உடனே எனக்கு அட்வைஸ் பண்ணிடாது, ஏன்னா உன்னோட படிப்பு அதிகம், நான் அஞ்சாம் கிளாஸ் வரதான். உன் மூளைக்கு தக்கன என் மூளை போகாது. உன் மூளை கம்ப்யூட்டரில் அப்படி இப்படி சினிமாக்காரனும் இந்த ஆன்மீகமும் இந்த அழி இது அரசியல் ஆன்மீகம் இப்படிங்கிறத அல்ல. ஒரு மனித உடல் உயிர், அந்த உயிர் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு தினம் தினம். இதை காப்பாற்றிக்கிடணும், வரக்கூடிய சன்னதிகள் புரிஞ்சுக்கிடணுங்கிறதுக்கு தான் என்னோட நோக்கம். ஆனால் உங்களோட இது என்ன? சினிமா வாழ்க்கையும் இந்த வாழ்க்கையும் ஒன்று. உன் உன் குடும்ப வாழ்க்கை, உன் பாடல் வாழ்க்கை, நீ சொற்பொழிவு ஆற்றி வர்ற வாழ்க்கை, இதெல்லாம் ஒரு டைம் பாஸாக நீ எடுத்துக்கிட்ட. அப்போ உன் உயிரானது மக்களுக்கு நல்ல இது சொல்லணும், நல்லது சேரணும்னா என்ன விஷயத்த மற்றுள்ளவன் பகிர்ந்துக்கிட்டு வர்றான் அதை முதல்ல புரிஞ்சுக்கிடணும். இப்போ நான் சொல்லி வர்றது என்னென்னா, சேலம் சேலத்தில் ஒரு எம்எல்ஏ ஆகி காட்டு, இல்லை பாண்டிச்சேரிக்குள்ள ஒரு முதல்வர் ஆகி காட்டு. புரியுதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள இந்த நாள் நான் மறைய தயார், ஆனால் மண்ணில் தான் மறைவேன். என் கடைசி ஆசை, எந்த நீதிமன்றத்துக்கு போனாலும் கடைசி ஆசை என்ன? மண்ணில் புதைச்சிடு. தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள், உடல் ஆத்மா மண்ணுக்குத்தான். தமிழ் அழியக்கூடாது. இப்படி நான் சொல்லி வர்றவன் நான் ஏன்ப்பா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் போய் கலெக்டர் ஆஃபீஸ் மத்தியில் ஆகாத ஒரு கதையை சொல்லுவான், தூக்க முடியாத மலையை தூக்கிடுவோம்மா, அவன் சோம்பேறி. அப்போ இந்த பிரிட்டிஷ்காரன் எல்லா மாநிலத்துக்குள்ள கூட்டிகிட்டு போய் காட்டுக்குள்ளே போய் புளியை பிடிச்சிட்டு வரணும். முதல்ல டெல்லி காட்டுக்குள்ளே போனான், புலி இல்லைன்னு வந்துட்டான். உத்தரப்பிரதேசம் காட்டுக்குள்ளே போனான், புலி இல்லைன்னு வந்துட்டான். மத்திய பிரதேசம் காட்டுக்குள்ளே போனான், புலி இல்லைன்னு வந்துட்டான். குஜராத்தில் உள்ளவன் காட்டுக்குள்ளே போனான், புலி இல்லைன்னு வந்துட்டான். கர்நாடகாக்காரன் காட்டுக்குள்ளே போனான், புலி இல்லைன்னு வந்துட்டான். ஆந்திராக்காரன் காட்டுக்குள்ளே போனான், புலி இல்லைன்னு வந்துட்டான். புரியுதா? கேரளாக்காரன் நல்ல அறிவாளி, இந்த பாரத பூமியிலே அறிவாளி மலையாளின்னு சொல்லுவாங்க, அவனும் காட்டுக்குள்ளே போனான், புலி இல்லைன்னு வந்துட்டான். கடைசியில வீர பராக்கிரமியாய அழிவில்லாத ஆட்சியாளன் தமிழர்கள், தமிழ் அழிவில்லாத ஆட்சியாளன் நாஸ்ட்ரடாமஸ் கணிச்சவர் வந்துட்டாங்க. காட்டுக்குள்ள நாங்க போறோம், நாங்க தான் தமிழ் வீரர்கள், உலகத்தையே ஆட்சி செய்ய பிறந்தவர்கள் நாங்க தான்.
எங்க அரசர்கள் உருவாக்கி வச்சது நாங்க வரக்கூடிய சன்னதிகளை வந்து நாங்க இந்த உலகத்தை ஆட்சி பண்ணுவோம், இந்த வெளிச்சம் இருட்டு எங்களை தேர்ந்தெடுத்திருக்கு. என்ன காட்டுக்குள்ள போய் புளியை தானே பிடிச்சிட்டு வரணும்? நாங்க இருக்கிறோமே இந்த இந்திய மாநிலத்தில் யாருக்கும் முடியாத ஒரு திறமையை நாங்க காட்டி தர்றோம், இந்த உலகத்தை நாங்கள் ஆட்சி பண்ணி தர்றோம் அப்படின்னு வந்துட்டாங்க தமிழர்கள். காட்டுக்குள்ள போனாங்க. புலி புலி கிடைக்கல, புலி கிடைக்கல. கரடி கரடியை பிடிச்சு கெட்டி வச்சுட்டு புலின்னு ஒத்துக்கோ, புலின்னு ஒத்துக்கோ, புலின்னு ஒத்துக்கோன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கிறான். எல்லா மாநிலத்திலோனும் இல்லை இல்லைன்னு வந்துட்டான். கடைசியில வீர பராக்கிரமியாய தமிழர்கள் போனார்கள். தமிழர்கள் போனாங்க. காட்டுக்குள்ள போய் என்ன ஆச்சு ஏதாச்சு, ஆள் வரலையே அப்படின்னு எல்லா மாநிலத்தில் உள்ளவனும் இந்த பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் உள்ளவனும் போய் பார்த்தாங்க. பார்த்தாங்க என்ன நடக்கு, கரடியை கெட்டி வச்சுட்டு சிங்கன்னு ஒத்துக்கோ, சிங்கன்னு ஒத்துக்கோ, சிங்கன்னு ஒத்துக்கோன்னு இந்த தமிழை அடிச்சுக்கிட்டு இருக்கான். இது கதை தான், இது கதை தான். அப்போ புலி கிடைக்கலன்னா கரடியை சிங்கன்னு ஒத்துக்கோ, சிங்கன்னு ஒத்துக்கோன்னு ஒரு தமிழன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அப்போ எல்லாரும் மத்தியில தமிழை எவ்வளோ அறிவாளி. ஏன்னா ஒரு கரடியை புலி ஆக்குறான் தமிழை. நீ புலி மாதிரி இரி, நீ ஏன் கரடிங்கிற பேர் வாங்குற அப்படிங்கிற மாதிரி ஒரு அரசன், தமிழ் அரசன். ஆனா அந்த பதவிக்கு நீங்க ஆசைப்படுவீங்க, அழகா இருந்துட்டு போ. எப்பா இந்த நாளுக்குள்ள நீங்க இந்த உலகத்தை ஆட்சி பண்ணலைன்னா சாந்தன் சாம்ராஜ்ஜி எட்டு வருஷம் உன் திருமணம் முடிஞ்சு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னேன். ஒரு குழந்தை போட்டாவ இதே பதிவு எடுக்கிறான் இல்லையா, சாமி இதான் அவன் ஃபேமிலி, இதான் குழந்தை அப்படின்னு காட்டினாங்க. சிவன் பிள்ளைக்கறி கேட்ட கதை புரியுதா? இந்த நாளுக்குள்ள நீங்க ரெண்டு பேரு இந்த தமிழ்நாட்டுக்குள்ள முதல்வர் ஆகலை, இல்லை வந்து சேலத்துக்குள்ள ஒரு எம்எல்ஏ ஆகலை, புரியுதா? உன் குழந்தைய பலி கொடுப்பியா? தீ குளிக்க வைப்பியா சேலம் கலெக்டர் ஆபீஸ் மத்தியில்? இது கேட்கும்போது உன் மனைவி, உன் சொந்த பந்தம், உன் கபில்தேவ் குரு, அந்த கிருஷ்ணவேணி அம்மா, சிவகாமி சுந்தரி அம்மா, இதெல்லாம் கேட்கும்போது ஏன் ஏன் வார்த்தைகள் எவ்வளோ கொடூரமான வார்த்தைகள் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? நினைப்பாங்களா இல்லையா? அப்போ ஒவ்வொரு குழந்தைகள் என்பது ஆண்டவன் மத்தியில், இந்த வெட்டவெளி மத்தியில் இது எல்லா மனிதருக்கும் குழந்தை போல இருக்கு. அது வளர்ந்து வளர்ந்து வருது. அது கடைசியில் முதிர்ந்துட்டு முதிர்ந்துட்டு விழுந்துட்டு சுட்ட பழமாக்காத சுடாத பழமா ஆக்கிக்கும். தேசியமும் தெய்வீகமும் ஏன் இரு கண்கள். நான் நிர்வாண கோலமப்பா. திருவண்ணாமலையில நிர்வாணமா கிரிவலம் சுத்தி இருக்கிற அமர்நாத் பனிலிங்கத்திலிருந்து எடுத்து வந்த திரிசூலத்தை வச்சு இடது பக்கமா கிரிவலம் சுத்தி இருக்கிற இது எனக்கு பெருமைக்கல்ல.
இது எனக்கு பெருமைக்கு அல்ல. அப்ப இந்த திரிசூலம் என்ன, இந்த யானை என்ன பொருள், புரியுதா? எப்பா நான் அழியக்கூடாது அழியக்கூடாது, உடல் ஆத்மா அழியக்கூடாதுன்னு சொல்லும்போது நானே தீக்குளிப்பேன் அப்படின்னு சொன்னா இது என்ன நியாயம்? சொல்லாததை சொன்னமுன்னு நீ சொல்லலாமோ? பார்த்ததை பார்க்கலன்னும் பார்க்காததை பார்த்தோம்னும், புரியுதா? பார்த்ததை பார்க்கலன்னும் பார்க்காததை பார்த்தோம்னும் கேட்டதை கேட்கலன்னும் கேட்காததை கேட்டோம்னு சொல்லக்கூடாது. அழிவில்லாத ஆட்சியாளர். அப்போ நான் கலெக்டர் ஆஃபீஸ் மத்தியில் கோயம்புத்தூரில் நீங்கள் ரெண்டு பேரும் அந்தானியா நாட்டை ஆளுங்க, நான் சந்தோஷம்தான். உங்ககிட்ட நான் என்ன ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன் இந்த அழிவில்லாத ஆட்சியாளர்கிட்ட? என் மாதா பிதா என் கிராமத்தில் உள்ள மக்களை புதைங்க, எரிமேடையை தடை பண்ணுங்க, கன்னியாகுமரி தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டம் மூடுங்க, மதுரை தானாக மூடிக்கிறோம். இதை நீங்கள் எப்படி நடைமுறை கொண்டு வர்றீங்க? இதை செய்து காட்டுங்க. புரியுதா? எப்பா உன் குடும்பத்துக்கு நூறு நன்மைகள் நடக்கட்டும்னு மனதார வேண்டிக்கிறது. இப்போ நீ என்னை பற்றி கலெக்டர் ஆஃபீஸில் தீ குளிப்பா அப்படின்னு சொல்லும்போது என் கூட உள்ளவன் சாமி நான் இப்படி பதில் போட்டேன் இப்படி பதில் போட்டேன்னா, ஏய் போடக்கூடாது போடக்கூடாது, கடைசி வரை கோரி வந்துட்டு இதை போட்டு உடைக்கிறவன் புத்திசாலி கிடையாது, இதை போட்டு உடைக்கிறவன் புத்திசாலி கிடையாது. அப்போ சாந்தன் சாம்ராஜ்யில இருந்து சகல பேரும் இந்த பாட புத்தகத்தை படிச்சு உன் உள்ளம் உன் உள்ளம் என்ன சொல்லுது அது உன் நடவடிக்கை மூலமா நான் தெரிஞ்சுக்கிடுவேன். நான் இதை அணிஞ்ச உடனே ஒரு டீ ஷர்ட்டை தூக்கி போட்டு ஒரு நாட்டோட அசோக சக்கரத்தை வச்சுட்டா என்ன அவமானப்படுத்துறதா? ஏய் எனக்கு கடைசி வர என் நாட்டோட இராணுவம் மாறிடா, என் பாரத பூமியோட இராணுவம் தாமிரபரணி காந்திமதி நெல்லையப்பன் தில்லையப்பன் பஞ்சாசர மந்திரம் ஒவ்வொரு மனிதனோட உடல் ஆத்மா. ஆனா ஒன்ன மாதிரி அழிவில்லாத ஆட்சியாளன் ஆகணும், நான் உலகத்தையே ஆட்சி பண்ண இதல்ல. உடல் ஆத்மா அழியக்கூடாது. உடல் என்பது அங்க நாடு அரசன் அழியக்கூடாது. இதுதான் சொல்லி வந்தேன். அது உங்களுக்கு பிடிக்கலையா? நீங்க தான் என்ன இந்த ஒரு பாடலை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள ராதாகிருஷ்ணன், இந்த ராதாகிருஷ்ணங்கிறவர் உடையில உடையில சொல்றே இல்ல, அவர் யாரப்பா? அவரு அவர் யாரு? இந்த ராதாங்கிறது யாரு? இந்த ராதாகிருஷ்ணன் இந்த அறம்பாடி பாடலை படிக்கிறதுனால இல்லை அவர் உங்களுக்கு உருவாக்கி தந்ததுனால ராதா ராதா சீதா, ராதா சீதா. ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம். கிருஷ்ணன், ராதா கிருஷ்ணன். ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம். லிங்கம் ரூ தமிழ் வார்த்தையில அஞ்சு. இதுதான் இதோட பொருள். சீதா பிடிச்ச சிவலிங்கம். சிவனுக்கும் மோகினி அவதாரம் எடுத்த கிருஷ்ணனுக்கும் கையில் பிறந்த இதுதான் பொருள். இதை ஒன்றை வச்சுக்கிட்டு உங்களுக்கு கர்வம், அந்த கர்வம் கர்வம் தவிர்க்கணும். என்னப்பா இல்லாததை சொல்லுதே, இது என்ன நியாயம்? நீ நியாயத்தை சொல்லு. நீ மற்றுள்ளவங்களை பலி வாங்கணும். உனக்கு இந்த ஆன்மீகங்கிறது ஒரு காமெடியா, இந்த சினிமாவில் உள்ள காமெடி இதெல்லாம் எடுத்து போடக்கூடாது, புரியுதா? மரணம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்து. உடல் என்பது நமக்கு இறைவன் தந்திருக்கிற மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அது எரிமேடையில் போய் சுற்றி போட்டுறக்கூடாது, தப்பு. அக்னிக்கு இரையாக்கக்கூடாது, இந்த குழந்தையை அழிக்கக்கூடாதுன்னு சொன்னா நானே தீக்குளிப்போம்னு சொல்லியிருக்கியது என்ன நியாயம்? சொல்லாததை சொன்னமுன்னும், புரியுதா? பார்த்ததை பார்க்கலன்னும் பார்க்காத பார்த்தோம்னு சொல்லக்கூடாது. அது அறிவில்லாத ஒரு அரசனுக்கு பொருந்தாது. முதல்ல புரிஞ்சுக்கோ. உன் குழந்தை இந்த பொருள் தான், அது உன் குழந்தைக்கு மட்டும் கிடையாது, சகல உயிரினத்துக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு, புரியுதா? அப்போ ஒரு வார்த்தை இதெல்லாம் காட்டித்தருது இந்த ஒரு பொருள். உடனே கோபம் என்பது வரக்கூடாது. இந்த ஒரு பொருள் ஆண்டவன் தந்திருக்கிறான், கோரி கோரி உபயோகப்படுத்திக்கோ, போட்டு உடைச்சிடக்கூடாது. ஆனால் நான் இதை உடைக்க மாட்டேன், ஆனால் நீங்களாம் உடைச்சிட்டிய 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 நீங்கள் உலகத்தை ஆட்சி பண்ணுங்க, எனக்கு சந்தோஷம். நான் ஒரு தமிழ் பிள்ளையார், நான் தமிழ் பிள்ளையார், நான் சைவமாக இருக்கட்டும் வைணவமாக இருக்கட்டும், நான் நாசமாக போகட்டும் அப்படின்னு நான் நினைக்கல. இந்த உடல் ஆத்மா மண்ணில் சமர்ப்பிக்கணும். எப்போ இந்த நாளுக்குள்ளே நீ முதல்வர் ஆகலைன்னா, இந்த நான் சொன்ன கட்டுப்பாடில் எதுவும் ஆகலைன்னா, புரியுதா? நடத்தி காட்டு, புரியுதா? உன் குடும்பம் நல்லா இருக்கட்டும் மனதார வேண்டிக்கிறது. இதெல்லாம் உன் புத்தி, உன் உணர்வு, உன்னை போல இந்த இந்த கர்வம் தலைக்கேறி நடக்கிறவங்களுக்கு புரிய வைக்கிற ஒரு பாடம்.
கிருஷ்ணவேணி வேல், வேணுகோபால கிருஷ்ணன் உடல், தாயோட முளைப்பால் சரீரம். இதை அக்னிக்கு எறையக்கூடாது. இதுக்கு தான் சுண்டூர் முருகன் தண்டாயுதம், எலும்பு கூடு. தேகம் என்பது சக்தி, சந்தனம், இதெல்லாம் இப்படி மண்ணுக்கு சமர்ப்பிக்கணும். அப்போ நான் சொல்லாததை சொன்னோம்னா எனக்கு நீ அழியக்கூடாது, உன் குடும்பம் அழியக்கூடாது. நான் வந்து உன்ட ஆர்கியூமெண்ட் பண்ணி ஜெயிக்கிறதில்லை. நீ உடனே சொல்லியிருந்தல்ல பதிவு பண்ணணும்னு. இப்போ என்கிட்ட அந்த தம்பி சொன்னாங்க, தம்பி பகைக்கக்கூடாது, அன்பை சொல்லு, தேசியமும் தெய்வீகமும் நம்ம இரு கண்கள். நமக்கு எதிராக பேசிட்டானா அவனை பாகிஸ்தான்காரனை கூட ஏற்றுக்கிடக்கூடாதுன்னு இல்லை, எல்லாமே சகோதர சகோதரிகள். உனக்கு பாகிஸ்தான்காரன் ஆகாது, ஸ்ரீலங்காக்காரன் ஆகாது, சீனாக்காரன் ஆகாது, எந்த நாட்டுக்காரனும் ஆகாது. புரியுதா? ஆனால் எனக்கு கைலாயநாதர், பெரிய ஆவுடை விநாயகி போதுமப்பா போதும். நான் பழைய பதிவெல்லாம் உங்கள் திருமுகத்தை வச்சு நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் தான் இந்த நாட்டை ஆளணும். எனக்கு சந்தோஷம். நான் வந்து இந்த ஆன்மீகத்துக்குள்ளே தான் நான் போய்கிட்டு இருந்தேன். அரசியல்னா என்ன, இந்த ஆன்மீகம்னா என்னன்னு. ஆனால் உங்கள் லைனு நீங்களே இப்படி ஒரு அழிவில்லாத ஒரு ஆட்சியாளனாக இருக்கிறேன்னு சத்தியமாக எனக்கு தெரியாது. இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பர்வதமலையிலிருந்து நீங்கள் ஏன் பேசுனீங்க என்னை பற்றின்னு எனக்கு தெரியல. அதை ஒரு தம்பி எனக்கு அனுப்பி, சாமி உங்களை பற்றி எனக்கு தேவையா, நீங்கள்லாம் யாரப்பா, எனக்கு இதெல்லாம் தேவையா, சொல்லாததை நான் ஏன்டா செய்யணும்? உன் பிள்ளை உன் பிள்ளையை பலி கொடுக்க ரெடியாக இருந்துக்கோ. ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், வள்ளி விநாயகி தெய்வ யானை அறிவோம். குழந்தை மதம் பிடிச்ச ஆணைக்கிட்ட போனா அந்த ஆணை அந்த குழந்தை என்னன்னு தெரிஞ்சுக்கிடணும். ஆனால் அந்த ஆணை எவ்வளோ மதம் பிடிச்சாலும் குழந்தைய ஒன்றும் செய்யாது, தெரிஞ்சுக்கோ. புரியுதா? நான் மதம் பிடிச்ச யானை, ஆனால் குழந்தைகளை எதுவுமே செய்ய மாட்டேன். நல்ல மனிதர்களுக்கு நல்ல புத்தியை தான் சொல்லிக் கொடுப்பேன். அழியாமல் இருக்கணும். ஒரு மூத்த விலங்கு சொல்லி கொடுக்கிறது. உன் அறிவு குட்டி போடுற ஆணை பெண்ணு, என் அறிவு குட்டி போடுற ஆணை தகப்ப தாய், என் அறிவு. உன் அறிவு அப்படி, என் அறிவு இப்படி. அப்போ நான் விலங்கு இனத்தை சேர்ந்தவன், நீ மனித இனத்தை சேர்ந்தவன். மனித இனத்தை பூரா ஆண்டுக்கோ. நான் காட்டுக்கு ஒரு வாசி, காட்டு வாசி. அப்போ உன் சமூகத்துக்கும் என் வனத்தில் உள்ள இதுக்கு சம்பந்தம் வராது. நான் ஒரு காட்டு வனவாசி, நான் ஒரு ஆதிவாசி. நான் எனக்கு மலை தான் உலகம், மலை தான் என்னோட வாழ்க்கை. நான் உன் உன் சமூகத்துக்குள்ளே நான் வரலை, என் சமூகத்தில் உள்ள மக்களை காப்பாற்றணும். நான் உயர்ந்த ஜாதி அல்ல. தேகத்தை அறிந்தவன் பிரம்மா, அழிவில்லாத ஒரு தேகம், தாளம்பு பிரம்மா அரி. இப்படிங்கிற உங்ககிட்ட ஏன் சொல்லணும்? எப்பா நீங்களே ஆண்டுட்டு போங்க. எனக்கு மூணு ஆறு இந்த இது இதெல்லாம் தெரியாமல் ஒன்றும் நான் பேசலை. உங்களுக்கு எழுதி எழுதி காட்டலாம், போதும். நீங்கள் ஆண்டு இன்னும் ஆண்டு நீங்கள் காட்டணும், புரியுதா? ஓம் அரி ஓம். அருள் ஆனந்த செந்தில் விநாயக பெருமானுக்கு அரோகரா. அடிமுடி நாதா அருணாச்சலா குண்டலினி சக்தி அம்மை அப்பன் துணை.